கண்ணியத்திற்குரிய பெரிய சகோதரி, அல்லாஹ்வுடைய கிருபையில கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது ஜுசு முடிஞ்சிடுச்சு. இன்னும் ஒரு ஜுசு பாக்கி இருக்கு. நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் முக்கா முடிப்பார். அதுக்கப்புறம் இன்ஷா அல்லாஹ் நாலா நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் லைலத்துல் கத்ரா கூட இருக்கலாம். நாலா நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் ஹத்தமுல் குர்ஆன், குர்ஆனி அல்லாஹ்வுடைய கிருபையில பரிபூர்ணமான முறையில் வியாழக்கிழமை இன்ஷா அல்லாஹ் இரவு முடிச்சிருவாங்க. பெரிய அன்பர்களே, இன்னைக்கு வந்து நம்ம ஹாஃபிஸா ஒரு சூரா ஓதுனாங்க, சூரத்துல் ஜின் அப்படின்னு. இன்னொரு சூரா ஓதுனாங்க, தபாரக்கல்லதி இருபத்தி ஒன்பதாவது ஜுசு ஆரம்பித்தாங்க. பெரிய அன்பர்களே, முதல்ல இந்த ரெண்டு சூறாவுடைய சிறப்புகள் என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் இன்ஷா அல்லாஹ் ஆயத்துக்கு போகலாம். முதல் விஷயம் பெரிய அன்பர்களே, தபாரக்கல்லதி இருபத்தி ஒன்பதாவது ஜுசு ஆரம்பித்தாங்க. அதனுடைய சிறப்பு என்ன அப்படின்னா, உதாரணத்துக்கு இப்போ முபாரக்குடைய தாயார் வஃபாத் ஆயிட்டாங்க. அவங்க வந்து கனவுல வந்து ஒரு விதமான ஒரு கஷ்டத்தில் இருக்கிற மாதிரி ஒரு கிழிந்து போன ஆடை போட்டுட்டு இருக்கிறாங்க, இல்லை ஏதாவது சாப்பாடு கேட்குறாங்க, தண்ணி தேவை எடுக்குது தண்ணி கொடுப்பா அப்படின்னு கனவுல கேட்குறாங்க. அவங்க வந்து ஒரு செழிப்பாக இல்லை, என்னது கனவுல ஒரு செழிப்பாக இல்லை, ரொம்ப ஒரு மூஞ்சியெல்லாம் கருப்பாயி ஒரு விகாரமாக இருக்கிறாங்க, ரொம்ப கஷ்டமான நிலைமையில அவர் கனவுல பார்க்குறாரு. இப்போ ஷரீயத்தில் என்ன இதனுடைய தாபீர், இதனுடைய விளக்கம் என்ன அப்படின்னா, பெரிய அன்பர்களே, அல்லாஹ்வுடைய கிருபையில பெருமான சொல்கிறாங்க, ஹதீஸ் வருது, இவங்களுடைய தாயாருக்கு நோசுபில்லா, அல்லாஹ் பாதுகாக்கணும். நான் ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன், அல்லாஹ் அவங்களுடைய பாவத்தை மன்னிக்கணும், அவங்க தாயாருக்கு சொர்க்கத்துடைய உயர்ந்த அந்தஸ்தை கொடுக்கணும், ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் நசீபாக்கணும். பெரிய அன்பர்களே, உதாரணமாக நோசுபில்லா அப்படி இருந்துச்சு அப்படின்னா அவங்க என்ன செய்யணும் அப்படின்னு விளக்கு என்ன அப்படின்னா, அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு நன்மையுடைய தேவை, அவங்களுக்கு ஏதாவது கபருடைய வேதனை ஏற்பட்டு கொண்டு இருக்குது, நௌசுபில்லா, அல்லாஹ் பாதுகாக்கணும். அப்படி இருக்கிற மாதிரி ஒரு அந்த சிம்டம், அதனுடைய தாபீனுடைய விளக்கம் அதுதான். அந்த சமயத்தில் அவங்க என்ன செய்யணும் அப்படின்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கிறாங்க, தபாரக்கல்லதி சூரா இருக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதாவது ஜுசு இன்னைக்கு ஓதுனாங்க ஆரம்பத்தில், அந்த சூரத்துல் முல்க் அப்படிங்கிற தபாரக்கல்லதி சூறாவை ஒரு நாளைக்கு மூணு தடவை மக்ரிப்க்கு பின்னாடி தொடர்ச்சியாக ஏழு தடவை ஓதி அந்த நன்மையை அவங்க தாயாருக்கு யார் அப்படி பார்க்குறோமோ அவங்களுக்கு எத்தி வச்சோம் அப்படின்னா, தபாரக்கல்லதி சூறாவுடைய பெரிய ஒரு மகத்துவம் என்ன அப்படின்னா, கபருடைய வேதனையை அல்லாஹ் தஆலா குறைக்கிறான். அல்லாஹ் அக்பர். இந்த சூறாவுக்கு அந்த அந்த அளவுக்கு ப-, பலம் இருக்கு. இருபத்தி ஒன்பதாவது ஜுசு இந்த தபாரக்கல்லதி சூரத்துல் முல்க் அப்படிங்கிற இந்த சூறாவுக்கு தனி சிறப்பு என்ன அப்படின்னா, அதாவது கபருடைய வேதனைகளை தடுக்கக்கூடிய சக்தி அல்லாஹ் தாலா இந்த சூறாவுக்கு கொடுத்துருக்கிறான். இப்ப அப்படி யாராவது கண்டோம் அப்படின்னா, அவங்க இல்லை வேற யாராவது கண்டா கூட நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, நம்முடைய முன்னோர்கள் மூதையர்கள் அப்படி ஆனாங்க அப்படின்னா, நம்ம சூரத்துல் முல்கு, அதாவது இருபத்தி ஒன்பதாவது ஜுசு தபாரக்கல்லதி சூறாவை எடுத்து டெய்லி, சின்ன சூறா தான், ஒரு ஒன்றரை பக்கம் ரெண்டரை பக்கம் ரெண்டு பக்கம் தான் வரும். அந்த சூறாவை ஒரு நாளைக்கு மகரிப்க்கு பின்னாடி மூணு தடவை ஓதி நம்ம தாயார் நம்ம யார் அப்படி பார்த்தோமோ அவங்க பேரை சொல்லி அந்த நன்மையை அவங்களுக்கு என்ன செய்யணும், எத்தி வச்சோம் அப்படின்னா அல்லாஹ்வுடைய கிருபையில அல்லாஹ் அந்த கபருடைய வேதனையை நீக்கி விடுவான். ஒன்று. ரெண்டாவது சூரத்துல் ஜின் ஓதனார், அந்த இருபத்தி மூணாவது ஜுசுல வந்தது சூரத்துல் ஜின். இதனுடைய ரெண்டு பிரயோஜனம் என்ன அப்படின்னா, யாருக்கு ஜின் பிடித்திருக்குதோ அல்லது யாருடைய வீட்டில் ஜின் அண்டி இருக்குதோ அவங்க ஏழு நாளைக்கு இஷா தொழுகைக்கு பிறகு இந்த சூரத்துல் ஜின்னை ஓதி தண்ணியில தம் பண்ணி பைத்துல் ஹலா இருக்கு பார்த்தீங்களா, கக்கோஸ், அதை விட்டுட்டு மற்ற எல்லா இடத்துலையும் தெளிச்சு விடணும். எத்தனை நாளைக்கு? ஏழு நாளைக்கு. அப்படி இந்த சூர ஜின் ஓதி செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் வீடுகளில் ஜின் இருந்தாலும் சரி, வேற எந்த சைத்தானுடைய பலா முசீபத்துகள் இருந்தாலும் சரி, அது அல்லாஹ்வுடைய கிருபையில போயிடும். அதே மாதிரி சூர பகரா, அதுக்கும் அந்த சக்தி இருக்கு. சூரத்துல் பகரா நான் ஆரம்பத்தில் சொல்லியிருந்தேன், யாராவது சூனியம் செஞ்சிருக்கிறாங்க, அந்த வீட்டில் ஏதோ சூனியம் இருக்குது, இல்லை ஏதோ காலா ஜாது இருக்குது, அல்லது யாருக்காவது ஜின் அண்டி இருக்குது அப்படின்னா அந்த வீடுகள் அப்படி செஞ்சோம் அப்படின்னா இந்த சூரத்தில் ஜின்னுக்கும் சரி சூரத்துல் பக்கராவுக்கும் அல்லாஹ் தஆலா அந்த சக்தியை கொடுத்துருக்கிறான். ஒன்று. ரெண்டாவது பெரிய அன்பர்களே, ஒரு மனிதர் வந்து இப்போ உதாரணமாக நான் வந்து ஆமிலாகும்னு நினைக்கிறேன். எங்கள் ஹஜரத் இருந்தார், முசம்மில் ஹசரத், அல்லாஹ் தஆலா அவங்களுடைய பாவத்தை மன்னிப்பானாக. அருமையான ஹசரத், பீகார்கர். எங்கள் மதரசால கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷம் மிகப்பெரிய உழைப்பு செஞ்சார். அவங்க சொன்னார், அவங்களுடைய மருமகன் வந்து ஆமிலாகும்னு ஆசைப்பட்டார். ஆமில் அப்படின்னா சூனியவாதி, நம்மெல்லாம் செய்ய முடியாது, அதுக்கு தனி கலை இருக்குது. அது ஃபன்னு, ஃபன் அப்படின்னா கலை. இந்த ஆமிலுங்கிறது ஒரு கலை. யாருக்கு இப்போ உதாரணமாக முபாரக் கிட்ட கூட்டிட்டு வந்து ஹசரத் இசை ஜின் பக்கடி ஆகி அப்படின்னு நான் சொல்ல முடியாது. இசை ஜாது கருக்கர் இங்கே போல தான் கொஞ்சம் மாலும் நீ அந்த படிப்பு நம்ம அந்த டிபார்ட்மெண்ட் நம்ம போகலை. இப்போ அது தனி கலை, அதை படிக்கணும், அதை கற்றுக்கணும் அப்படின்னு அவர் என்ன செஞ்சாங்க, மருமகன் வந்து இது உண்மை நடந்தது ஜே பொய்ன்னு நினச்சிடாதீங்க, அதற்கு எங்கள் பாடத்தில் சொன்னது. அவருக்கு ஆசை, பணம் சம்பாதிக்க எந்த பிஸ்னஸும் செய்ய முடியல, ஆமீன் வேலையை கற்றுக்கிட்டோம் அப்படின்னா லூடு தான் இல்லைங்க, லக்கங்க மார்க்க காடதாங்க அப்படின்ட்டு ஒரு மனசில் நினச்சிக்கிட்டு அவருக்கு ஒரு நப்பாசம் வந்துருச்சு. கெத்ததுங்கிற பாஞ்சு ஹசார் பி தஸ் ஹசார் பி ஹசாரான் தேக்னா சோ லக்பதி பண்ணா கரோடபதி பண்ணா அப்படின்னு நினச்சி ஷானாஸ் பாய் அச்சா ஆமாம் ஆமீல் பண்ணிங்க அப்படின்னு குஜராத்தில் போய் ட்ரைனிங் எடுத்திருக்கிறார். என்ன அப்படின்னா பெரிய நண்பர்களே, அவர் ட்ரைனிங் எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னா உண்மையான விஷயம்தான். ஒரு மனிதர் நாற்பது நாளைக்கு இரவு ரெண்டு மணிக்கு பன்னெண்டுலேருந்து ரெண்டு வரைக்கும் சூரத்து ஜின்னை பயம் இல்லாமல் ஓதணும். அவர்கிட்ட என்ன அப்படின்னா ரெண்டு ஷர்த்து. ஒன்று, இருபத்தி நாலு மணி நேரம் அவர் பரிசுத்தமாக இருக்கணும், உசுவோட இருக்கணும். ரெண்டாவது தக்குவா உள்ளத்தில் இருக்கணும். இதுதான் ரொம்ப முக்கியம். இருபத்தி நாலு மணி நேரம் சுத்தமாக இருக்கணும். ரெண்டாவது தக்குவா, அல்லாஹ்வை பயந்து இருக்கணும். ஹராமான காரியங்கள், பொய் பித்தலாட்டம் இது எதுவுமே செய்யக்கூடாது. தக்குவா இறையச்சத்தோடு யார் வாழ்ந்து அவர் இருபத்தி நாலு மணி நேரம் ஒசுவோடு இருக்கக்கூடிய பழக்கம் இருக்குதோ அவங்க நாற்பது நாளைக்கு, ஹதரத் முஜதித் அல்ஃபெசானி ரஹ்மத்துல்லாஹி கிதாப் எழுதியிருக்கிறாங்க, நாற்பது நாளைக்கு இரவு பன்னெண்டுல இருந்து ரெண்டு வரைக்கும் இந்த சூரத்துல் ஜின்னை ஓதணும் அப்படின்னா ஜின்னுகளை நீங்கள் உங்களுடைய கைவசத்தில் கொண்டு வந்துடலாம், கைவசத்தில் கொண்டு வந்துடலாம். ஆனால் எக்கு தப்பா ஏதாவது நீங்கள் அதை வச்சு நீங்கள் வேட்டை வேற ஏதாவது செய்யணும்னு நினச்சோம் அப்படின்னா நம்மளை எரிச்சிடும், நம்மளை ஏன் எரிச்சிடும். ஏன்னா அந்த கம்மான பைசா கம்மான வருஷத்து கொஞ்சம் பக்கடி ஆகி அப்படி நம்மளை எரிச்சிடும். அதை வச்சு நல்ல காரியங்கள் செய்யலாம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஆமீன் சொல்கிற பார்த்தீங்களா, அவங்க எல்லாமே வந்து ஜின்னுகளை கைவசப்படுத்திருப்பாங்க.
கைவசப்படுத்தாமல் அவங்க எதுவுமே செய்ய முடியாது. இப்போ உதாரணமாக முகமது அலி பாய் போகிறாரு ஒரு ஆமீல் கிட்ட, ஒரு சூனியவாதி கிட்ட. அவர்கிட்ட சொல்கிறான், எனக்கு ஜின் எனக்கு வந்து சூனியம் செஞ்சுருக்கிறாங்க. அவர் ஜின்னை வச்சு பார்த்து எல்லாம் செஞ்சிருவார். சரி, ஆமாம், அங்கே சூனியம் செஞ்சிருக்கிறான். இப்போ இந்த சூனியத்தை எடுக்கணும், அதிர்ச்சி எடுக்க மாட்டார், ஜின்னை ஏவி விடுவார், போய் எடுறா அப்படின்னு. அந்த ஜின்னு போய் எடுக்கும். சுப்ஹானல்லாஹ். இதே அந்த ஜின்னை வச்சு நம்ம ஏதாவது மற்றவனை சூனியம் செய்ய வைக்கணும், அவனை அழிக்கணும்னு நினைச்சோம் அப்படின்னா இவனை எரிச்சிடும், இவனை போட்டு தள்ளிடும். ஏன் அப்படின்னா இவன் பணம் சம்பாதிக்கிறதுக்காக வேண்டி இன்னொருத்தர் என்ன செய்யறான், தீங்கிழைக்கிறான், உசுரை எடுக்கிறான். நவுசுபில்லா. ஒருத்தரை காப்பாற்றணும், உயிர் காப்பாற்றணும் அப்படின்னு அதை வச்சு நம்ம செய்யலாம், நல்ல காரியம். அஜர்த்து மருமகன் போயிருக்க குஜராத்லாம் கற்றுக்கிட்டார். கற்றுக்கிட்டு கிருஷ்ணகிரியில் இமாமத்தா இருந்தார். வந்திருக்கிறாரு. வந்துட்டு எல்லாருடைய கிருபையில் பரவாயில்ல ஆரம்பிச்சிட்டார், தொழில் ஆரம்பிச்சிட்டார். பிஸ்மில்லா பார்க்கலாம் டெவலப் ஆகும் அப்படின்னு. என்னாச்சு அப்படின்னா ஒரு புரோகிராமுக்காக வந்து பெங்களூர் போயிட்டார். யாரு? அஜர்த்து பையன், மருமவன், அஜர்த்துடைய மருமவன். அஜர்த்துடைய புள்ள வந்து வீட்டில் சேலத்தில் தான் இருக்கிறாங்க, எங்கள் மாமனார் வீட்டு பக்கம் தான் இருக்கிறாங்க. அஜர்த்துடைய மருமக மாதிரி ஒருத்தர் வந்து வீட்டுக்குள்ள சலாம் அலைக்கும், புருஷன் மாதிரி ஜோருகா மரஜிசா அப்படியே வந்து சலாம் அலைக்கும், அச்சேங்க क्या लिस्ट क्या जी क्या होना बोलो அப்படி, घर को क्या क्या होना லிஸ்ட்டு கொடுத்தோம், வாங்கிட்டு போயிட்டாங்க. சரி லேலா காத்தரும் சாவலாம் தால் கோஷ் கீஷ் क्या क्या होना லட்சம். ஒரு மூணு மணி நேரம் ஆச்சு. அஜர்த்துடைய பொண்ணு ஃபோன் போட்டிருக்கு, எங்கேயா போயிட்ட, மூணு மணி நேரம் ஆச்சு, லிஸ்ட்டு கொடுத்து இன்னும் எதுவும் சவுதா வரல, சாப்பாடு வேண்டாமா அப்படின்னு. ஏ நான் பெங்களூரில் உட்காந்துருக்கிறேன் அப்படிங்கிறது. क्या बोलते பெங்களூர் में बैठा हूं मैं, खेलो नको जी, तीन घंटा टाइम पहले आए ना जी, तुम्हें மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி வந்துருந்தீங்க அப்படின்னு. பைத்தியக்காரியா நீ, ஃபஜர் தொழுதுட்டு நான் திடீர்னு கிளம்பிட்டேன், நான் பெங்களூர்ல உட்காந்துருக்கிறேன் அப்படின்னு. அப்படியே ஆடி விதுவித்து போயிட்டாங்க. அப்படியே வந்தது யார் தெரியுங்களா? நம்ம மாமனார் தான், ஜின்னு. அல்லாஹ் அக்பர். யார் வந்தது? ஜின். பயந்துடக்கூடாது நீங்க எல்லாமே, தாத்தா மாட்டாரு தான் நான். வந்தது யார் அப்படின்னா நம்ம மாமனார் ஜின்னு. அவனுடைய அப்படியே உருவத்திலே வந்திருக்குது. அல்லாஹ், கொஞ்சம் கூட மா இது மாற்றம் இல்லை, ஆடி போயிட்டா. யாரு? அந்த அவங்க ஒய்ஃப், அவங்க மகள். சார் சொல்லக்கூடிய சின்ன பசங்க இருக்கிறாங்க அல்ஹம்துலில்லாஹ். இப்போ சொல்லக்கூடிய நோக்கம் என்ன அப்படின்னா பெரிய நண்பர்களே, இது மாதிரி ஒருத்தர் யாராவது கைவசப்படுத்தணும்னு நினைச்சோம் அப்படின்னா ரெண்டு நிபந்தனை. இருபத்தி நாலு மணி நேரம் சுத்தமா இருக்கணும், ஒசுவோட இருக்கணும். ரெண்டாவது தக்குவா இருக்கணும், இறையச்சம் இருக்கணும், நல்ல நல்ல எண்ணத்தோட இருக்கணும். அப்படி இருந்தால் இந்த சூரத்துல் ஜின்னை ஓதணும் அப்படின்னா நாற்பது நாளில் அதை கைவசப்படுத்திடலாம். அதெல்லாம் பெரிய முசீபத்து, அதெல்லாம் அதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. பெரிய நண்பர்களே தமிழில் சொல்லுவாங்க, என்னஜி வேலியில் போனதை எடுத்து வேட்டிகளை விட்டுட்டான் அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போயிடுது. சார் பெரிய விஷயத்துக்கு வருவோம். இப்போ இதனுடைய சிறப்புகளை செஞ்சிட்டோம். இப்போ சூரத்துல் ஜின்னில் அல்லாஹ் ஒரு ஆயத்தை சொல்கிறான், குல் ஊஹி அன்னஹு இஸ்தமஅ நஃபரும் மினல் ஜின்னி ஃபகாலு இன்னா சமிஅனா குர்ஆனன் அஜபா.
பெரிய பெரிய இந்த உலகத்தை படைப்பதற்கு முன்பு அல்லாஹ் தஆலா உலகத்தை படைச்சிட்டான். படைச்சிட்டு மனிதர்களை படைப்பதற்கு முன்பு அல்லாஹ் ஜின்னுகளை தான் படைச்சான். இங்க போட்டிருக்கான் பாருங்க, வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன், குர்ஆனுடைய ஆயத். இந்த உலகத்தில் அல்லாஹ் தஆலா உலகத்தை படைத்த பிறகு முதல்ல ஜின்னுகளை படைத்தான், அதுக்கப்புறம் தான் மனுஷங்களை படைச்சான். இந்த ஜின்னுகளை படைச்ச பிறகு அந்த ஜின்னு ஒண்ணுக்குள்ள பயங்கரமான சண்டை, ரத்த வெறி, பயங்கர பிரச்சனை. பெரிய அன்பர்களே, அதுக்கப்புறம் அல்லாஹ் தஆலா அழிச்சிட்டான், ஜின்னுகளை எல்லாம் அழிச்சிட்டான். சில விஷயங்களை மறைச்சிட்டான், நம்ம கண்களுக்கு தெரியாம மறைச்சிட்டான், சில ஜின்னுகளை அழிச்சிட்டான். அதுக்கப்புறம் மனிதர்களை படைச்சான். இப்ப நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஷரீத்துடைய மசாலாக்களை நல்லா தெரிஞ்சுக்கணும். ஜின்னு வேற, ஷைத்தான் வேற. முகமது அலி பாய், ஜின்னு வேற, ஷைத்தான் வேற. பாருங்க, ஜின்னு அப்படிங்கிறது அல் ஜின்னு ஜிஸ்முன் நாரியுன் யதஷக்கலு முக்தலிஃபத்தின் ஹத்தல் கல்பி வல் ஹின்சீர். அதாவது ஜின் அப்படிங்கிறது நெருப்பினால் படைக்கப்பட்டது, ஷைத்தானும் நெருப்பினால் தான் படைக்கப்பட்டான். மலக்குகள் எல்லாம் நூறினால் படைக்கப்பட்டான். இப்ப ஷைத்தானும் ஜின்னும் நெருப்பினால் படைக்கப்பட்டது. அல் ஜின்னு ஜிஸ்முன் நாரியுன் யதஷக்கலு பி அக்ஷ பி அக்ஷாலின் முக்தலிஃபத்தின் ஹத்தல் கல்பி வல் ஹின்சீர். இந்த ஜின்னு எப்படிப்பட்ட உருவத்தை எடுக்கும் அப்படின்னா அந்த பன்றி, நாய் இந்த உருவத்தை கூட எடுத்துரும். பெரிய பிள்ளை, ஜின்னு சாதாரணமா நினைக்காதீங்க நீங்க. ஜின்னு வந்து ஹஜரத்தே சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய உருவத்தை கூட எடுத்துருச்சு. ஒண்ணுமில்ல, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் ஒரு மோதிரம் வச்சிருந்தார். அந்த மோதிரத்தை எப்ப போட்டு இருந்தாலும் ஜின்னுகள் எல்லாம் கண்ட்ரோல்ல இருக்கும். ஆனா அவர் பைத்துல் ஹலா கக்கோஸ்க்கு போகும்பொழுது அந்த மோதிரத்தை கழட்டி வச்சுட்டு தான் போவான். இப்ப சில பேர் போட்டிருக்காங்க ஹுரூஃபே முகத்தாத், இவர்கிட்ட இல்ல, நான் தேவந்தில் படிக்கும்போது கொண்டு வந்தேன். ஹுரூஃபே முகத்தாத், துண்டிக்கப்பட்ட வார்த்தைகள், யாசீன், தாசீன், நூன், சாத், ஹா, மீம், குர்ஆன்ல வருது இல்ல, இது எல்லாமே துண்டிக்கப்பட்ட வார்த்தைகள். ஹுரூஃபே முகத்தாத்னு சொல்லுவாங்க அரபியில. அந்த வார்த்தைகளோட சொல்லி வெள்ளி வெள்ளியில வந்து அப்படியே அந்த மோதிரம் தேவந்தில் கிடைக்கும், அதை போட்டிருப்பாங்க. பர்க்கத்தான விஷயம். ஆனா அதுல ஒரு பெரிய ரிஸ்க் என்ன அப்படின்னா, கக்கோசுக்கு போகும்போது அதை போட்டு போகக்கூடாது, அதை கலட்டி வெளியில வச்சுட்டு தான் போகணும். சார் அதே வெளியில் என்ன குர்ஆனுடைய ஆயத்து உள்ள எடுத்துட்டு போகக்கூடாது. இதே செல்போன்ல இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க அப்படியே போகலாம். இது வெளிப்படையா தெரியுது. சார் பெரிய அன்பர்களே, ஹதரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அந்த மோதிரத்தை கழட்டி பொண்டாட்டிட்ட கொடுத்துட்டு போயிருக்கிறார். உள்ள பைத்துல் ஹலா போக முடியாது, உள்ள போகும்போது பைத்துல் ஹலா கொண்டு போக மாட்டாங்க அந்த மோதிரத்தை, இது கொடுத்துட்டு போயிருக்கார். ஜின்னு பார்த்துக்கிச்சு, ஆஹா இத்தனை நாளா நமக்கு தெரியாம போச்சடா அப்படின்னு. கொஞ்ச நேரத்துல என்னாச்சு அப்படின்னா, ஜின்னு அப்படியே சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் மாதிரியே உருவத்தை அப்படியே எடுத்து நேரா வந்து அந்த மோதிரத்தை வாங்கிக்கிட்டான். வாங்கி கொண்டு போய் கடலை தூக்கி எறிஞ்சிட்டான். கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகள் சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய ஆட்சியை கவிழ்ந்து நடுத்தருவுக்கு வந்துட்டார். பயங்கர மன்னாதி மன்னனா இருந்தாரு. ஜோப்படி ஆகிய எங்க இருந்துச்சு குடிசைக்கு வந்துட்டார் அவரு. சார் அது ஒரு பெரிய கதை, இன்ஷா அல்லாஹ் இன்னொரு நாளைக்கு சொல்லுவோம் ஏன் அந்த தண்டனை எல்லாம் அவங்களுக்கு கொடுத்தான் அப்படின்னு. இப்ப நேரம் இல்லை. பெரிய அன்பர்களே, அது மாதிரி ஜின்னு அப்படிங்கிறது எந்த நபி எந்த ரசூலுடைய வடிவத்தை கூட சாதாரணமாக எடுத்துரும். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவத்தை மட்டும் எடுக்க முடியாது. அந்த சக்தி அல்லாஹ் அவங்களுக்கு கொடுக்கல, ஜின்னுகளுக்கு கொடுக்கல. அப்ப அல் ஜின்னு ஜிஸ்முன் நாரியுன் யதஷக்கலு அஷ்காலின் முக்தலிஃபத்தின் ஹத்தல் கல்பி வல் ஹின்சீர். பன்றினா எந்த உருவத்தை வேண்டுமானாலும் ஜின் எடுத்து விடும். அந்த அளவுக்கு அல்லாஹ் தஆலா அதுக்கு பலத்தை கொடுத்திருக்கிறான். இதுக்கு ஜின்னுகள் பெரிய அன்பிலே ஜின்னு நம்மள மாதிரி தான், மனிதர்கள் மாதிரி தான். நல்லது கெட்டது, கல்யாணம் நல்லது காட்சி, மனைவி, குடும்பம், சொந்தம் பந்தம் எல்லாமே இருக்கு. இதுக்கு ஜின்னுக்கு முகமது அலி சாப் எல்லாமே இருக்கு. நல்லவங்க இருக்கிறாங்க, கெட்டவங்க இருக்கிறாங்க. நம்ம ஆம்பளைங்க இருக்காங்க, சேட்டை பண்றவங்களாம் இருக்கிறான், சும்மாவே இருக்க மாட்டான், மற்றவனை நோண்டிக்கிட்டே இருப்பான். அது மாதிரி கூட ஜின்னுல இருக்கிறான், அதுதான் பிடிச்சி அண்டிக்கிட்டு இருக்கிறது. அதே மாதிரி நல்லது சாலிஹான ஜின்னுகள் இருக்காங்க, பள்ளிவாசல் வந்து தொழுவாங்க, நல்ல இடங்கள்ல இருப்பாங்க. ஹபீஸான ஜின்னுகள், ஹன்னீஸான ஜின்னுகள் கெட்ட இடங்கள்ல இருப்பாங்க, கக்கோசுல இருப்பாங்க, அதாவது விபச்சார விடுதிகள்ல இருப்பாங்க, கிளப்புல இருப்பாங்க, சாராய கூடங்கள்ல இருப்பாங்க, இது மாதிரி கூட இருப்பாங்க. அப்ப ஜின்னு அப்படிங்கிறது நம்ம மனிதர்கள் மாதிரி தான். நல்லது கெட்டது, கல்யாணம் காட்சி, கணவன் மனைவி, குடும்பம், சொந்தம் பந்தம் எல்லாமே இருக்கும் இதுல ஜின்னுகள். ஆனா ஷைத்தான் அப்படிங்கிறீங்களா, ஷைத்தான்ல ஆண்கள் மட்டும்தான், பெண்கள் கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்கணும் நீங்க. பெண் ஷைத்தான் கிடையாது. முகமது அலி பாய், ஷைத்தான்ல பெண் கிடையாது, ஆண் மட்டும்தான். இப்ப இனவிருத்தி எப்படி ஆகுது அப்படின்னா, ஆனா ஜின்னுகள்ல வந்து அவங்க உடலுறவுலாம் கொள்ளுவாங்க. அதனால குடும்பம் எல்லாம் உதவி, உங்களுடைய நம்மளுடைய ஃபேமிலி டெவலப் ஆகும், பிள்ளைகள் எல்லாம் பிறக்கும் பிடிக்கும், எல்லாமே அங்க குடும்பம், அதாவது மனிதர்கள் மாதிரி தான். ஆனா ஜின் இது ஷைத்தான் இருக்கா பார்த்தீங்களா, அதுல பெண் கிடையாது, ஆண் ஷைத்தான் மட்டும்தான், பெண் ஷைத்தான் கிடையாது. இப்ப அது எப்படி இனவிருத்தி செய்யுது அப்படின்னா, தன்னுடைய தொடை இருக்கு பார்த்தீங்களா, தொடையை கிழிச்சு அதுல தன்னுடைய எனர்ஜி இனவிருத்தி செய்யும். அதுல உடலுறவு கொண்டு அதுல இருந்து தொடையில இருந்து விரக்தியாகும், பிள்ளைகள் பிறக்கும். எதுக்கு? ஜின்னுகளுக்கு. ஆனா பெண் ஜின் கிடையாது, ஆண் ஜின் மட்டும்தான் பிறக்கும். பெண் ஜின் இது ஷைத்தான். ஷைத்தான் இருக்கு பார்த்தீங்களா, ஷைத்தான்ல வந்து உங்களுக்கு ஆண் மட்டும்தான், பெண் ஷைத்தான் கிடையாது. அது தொடையிலேயே உடலுறவு கொண்டு அதில் இருந்து பிள்ளைகள் பிறந்து ஷைத்தான் அதிகமாக உலகத்தில் பரவும். லட்சக்கணக்கான ஷைத்தான் இருக்கும், எல்லாமே ஆண்கள் தான், பெண்கள் கிடையாது. கலாதீன் பெண்கள். இன்னொரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கணும் நீங்க, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நான் சொல்றேன். ஜின்னு மனிதனுடைய உடலை கெடுக்கும், உடலை கெடுக்கும். ஆனா ஷைத்தான் மனசை கெடுக்கும். ஜின்னு உடலை கெடுக்கும். ஒருத்தனுக்கு சின்ன ஜின்னு அண்டிக்கிச்சு அப்படின்னா அவன் அப்படியே போட்டு நிச்சயம் தான், அப்படியே உடைச்சிரும், அவளை உடைச்சிரும், அந்த அளவுக்கு மோசமான வேலை செய்யும். ஆனா ஷைத்தான் அப்படிங்கிறது உடலை கெடுக்காது, மனசை கெடுக்கும். தப்பு செய், தண்ணி அடி, விபச்சாரம் செய், திருடு, பொய் சொல்லு, பித்தலாட்டம் பண்ணு, தொழுகைக்கு போகாத, நோன்பு வைக்காத, தராவிக்கு போகாத, இது மாதிரி மனசை கெடுப்பது ஷைத்தான், உடலை கெடுப்பது ஜின்னு. இப்ப ஜின்னு பிடிச்சிருந்து அப்படின்னா நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா ஷைத்தான் அப்படிங்கிறோம். அதை ஷைத்தான் அப்படின்னா ஷராரத் கர்னே வாலா, ஷராரத் கர். இப்போ நம்ம பையன் சத்து சேட்டை பண்ண என்ன செய்வான்? சைத்தான்கா பச்சா அப்படிமா, சைத்தான்கா பச்சா என்ன கேமானா இவன் சேட்டை பண்றான் அப்படின்னு அர்த்தம். சார் பெரிய அன்பர்களே, அப்ப ஜின்னுங்கிறது நெருப்பினால் படைக்கப்பட்டது, ஷைத்தானும் நெருப்பினால் படைக்கப்பட்டது. ஜின்னு மனிதர்களை போன்று எல்லா இனவிருத்தியும் உண்டு. ஆனால் ஷைத்தானுக்கு பெண் ஜின் பெண் ஷைத்தான் கிடையாது, ஆண்கள் மட்டும்தான் இனவிருத்தி தொடை தொடையின் மூலமாக செய்து விருத்தியாகும். ஒன்று. ரெண்டாவது பெரிய அன்பர்களே, இன்னைக்கு நம்ம வந்து பல இடங்கள்ல வந்து யாராவது சூசைட் பண்ணிக்கிட்டாங்க, தூக்கு போட்டுக்கிட்டாங்க அப்படின்னா அவங்க உருவத்தை நம்ம பார்ப்போம். वो जी की देखते नहीं भाई मैं हालत था उनका घर में वो था भाई वो मरी सुन आई है अनारकली खड़ी है அப்படின்னு. அனார்கலி கைசி கடி கிட்ட அனார்கலி வந்து அனார்கலி வரல, ஜின்னு. அது ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்குங்க. எப்படி நான் சொல்லல, பெருமானார் சொல்றாங்க, ஒரு மடியில இருந்து, அதாவது மாடு இருக்கு அல்லது ஏதாவது ஒரு விலங்கு இருக்கு, அந்த மடியில இருந்து எப்படி பால் வெளியில வந்து மறுபடியும் மடிக்கு போகுமா? முடியுமா? பால் மடிக்குமா? போக முடியுமா? முடியாது. அதே மாதிரி தான் இந்த உடல்ல இருந்து உயிர் போயிடுச்சு அப்படின்னா மறுபடியும் இந்த உலகத்துக்கு அல்லாஹ் கொண்டு வர மாட்டோம். ஆலமே பர்சக் கீழே போயிடுவான், மேலே வராது. இப்போ நம்ம எல்லாம் என்ன செய்வோம் அப்படின்னா, பாய் ஹமார தாதிக்கு தேகியா, ஹமார நானிக்கு தேகியா, அனார்கலிக்கு தேகியா, இங்கு தேகியா, இங்கு தேகியா அப்படின்னு நீங்க எவ்வளோ, இது எல்லாமே அவர்கள் கிடையாது, அவங்க ரூபத்துல ஜின்னு. நல்லா தெரிஞ்சுக்கணும், அவங்க ரூபத்துல ஜின்னு வந்துடும். இயற்கையா இறந்து போனவங்களுடைய உருவத்துக்கு வராது. எது ஜின்னு? ஏதாவது சூசைட் பண்ணியிருக்கிறாங்க, விபத்துல செத்து போயிட்டாங்க, மருந்து குடிச்சு செத்து போயிட்டாங்க, நாண்டுக்கிட்டாங்க, இது மாதிரி உண்டான இதுல தான் நீங்க நல்லா கேட்டு நீங்க நீங்க நல்லா சொல்லி யோசிச்சு பாருங்களேன். இயற்கையா மரணமானவங்களுடைய உருவத்துல வராது என்னைக்குமே. ஏதாவது நம்ம வந்து ஹராமான மௌத்துல போயிருப்பான், அந்த உருவத்தை எடுத்து வரும். இல்லை விபத்துல செத்து போயிருப்பான், அந்த உருவத்துல அந்த ஜின்னுகள் வரும். இதை நம்ம பார்த்துட்டு என்ன சொல்லுவோம் அப்படின்னா, ஹமார நானி ஆயிடுச்சு, ஹமாரி பான் ஆயிடுச்சு, ஹமார பாபா ஆயிடுச்சு, ஹமார அம்மா ஆயிடுச்சு, ஹமாரி காலா காலா ஆயிடுச்சு. இது எல்லாம் வந்து ஜின்னுடைய வேலை. எப்படி மனிதனுடைய உடலில் இருந்து எப்பொழுது உயிர் பிரிகின்றதோ மறுபடியும் அந்த உடலுக்கு வராது, உலகத்திற்கு வராது. அந்த சாப்டர் முடிஞ்சது. எப்படி பால் மடியில இருந்து பால் வெளியில வந்துருச்சோ மறுபடியும் மடிக்கு எப்படி போகாதோ அதே போன்றுதான் இந்த உலகத்தை விட்டு மனிதன் சென்று விட்டால் எக்காரணத்தை கொண்டும் அவனுடைய ரூஹுக்கள் ஆத்மாக்கள் இந்த உலகத்திற்கு வர்றதுக்கு அனுமதி கிடையாது. பெரிய அன்பர்களே, இப்ப பெருமானார் கடைசி இது மட்டும் சொல்லி முடிச்சிடலாம். இப்ப ஒரு ஆயத்து ஓதனார், ஜின்னுடைய ஆயத்து. என்ன அப்படின்னா, அதாவது ஜின்னுகள் எல்லாம் வந்து எப்படின்னா முதல்ல வந்து வானம் வரைக்கும் போகும். முதல் வானம், ரெண்டாம் வானம், மூணாவது வானம், அதுக்கு அந்த சக்தியை கொடுத்துருந்தான் அல்லாஹ் தாலா. இப்ப இந்த பெரிய பெரிய ஆமில்கள்லாம் இருக்கிறாங்கல்ல, சூனியவாதிங்க, அவங்க அந்த ஜின்னு மலக்குமார்கள் பேசுவாங்க. இப்போ முபாரக்கை பத்தி பேசிட்டு இருப்பாங்க, இந்த ஜின்னு போய் கேட்டுக்கும், கேட்டுட்டு இருந்து இந்த ஆமில்கிட்ட சொல்லும். இவன் என்ன செய்வான், கண்ணு காது மூக்கெல்லாம் செட்டிங் பண்ணி சொல்லிடுவான். இதுல போய் சொல்லும் போது இவனை கோன் கோச்சு கொஞ்சம் மாலுமே ஹமார மாரமா புட்டு புட்டு வைக்கிறான் அரே பாப்ரே பா, படா பலசாலி பாய் இவன், நம்மளை பற்றி தெரியவே தெரியாது, இப்போதான் நான் இவனை பார்த்துருக்கிறேன், ஆனால் நம்மளை பற்றி என்னென்னமோ சொல்கிறாரு, நடந்ததெல்லாம் அப்படியே கண்ணில் நடந்த மாதிரி சொல்கிறாயா இவன், இவன் பெரிய அஜிர்த்துதாயா இவன், படா அமீர் பாய் ஒரு படா ஆத்மி அப்படின்னு நம்பிடுறாங்க. இதெல்லாம் எப்படி அப்படின்னா மறைமுகமான விஷயம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே தெரியாது. இப்போ இவர் என்ன புங்கியா, இவருக்கு எப்படி தெரியும்? பெரிய அன்பர்களே, இந்த ஜின் இருக்கு பார்த்தீங்களா, இது வானத்து மேலே வரைக்கும் போகும், ரெண்டு மூணு நாலு வரைக்கும் போகும். அங்க மலக்குமார்கள் பேசுறத இவங்க கேட்டுட்டு வந்து இவங்ககிட்ட சொல்லுவான். இதை இவன் என்ன செய்வா, கொஞ்சம் அதாவது நூற்றுல ஒரு முப்பது பர்சன்ட் உண்மை இருக்கும், எழுபது பர்சன்ட் பொய் இருக்கும். இந்த முப்பது பர்சன்ட் உண்மையை சொல்றேன் பார்த்தீங்கன்னா ஷானாஸ் தான் நம்பிடுவார். ஆறார இந்த கோன் கோச் கொஞ்சம் மாலும் லேக்கின் பூரா போல்தாரா பா, இந்த படா கில்லாடி ஜகஜால கில்லாடி பா அப்படின்னு அவனுக்கு அடிமையாயிடுவான். நல்லது கெட்டது எல்லாம் அவன்கிட்ட போய் கேட்டு தான் செய்வான். நவுசுபில்லா. இது மாதிரி தான் ஆகுது ஒண்ணு. இது மாதிரி அந்த ஜின்னுகளுக்கு ஒரு சக்தி அல்லா தாலா கொடுத்துருந்தான். ஆனா திடீர்னு அவங்க மேல போறது முடியல. போனா அப்படின்னா மலக்குமார்கள் நட்சத்திரத்தை பிடுங்கி அடிக்கிறாங்க. நட்சத்திர சேஷம்ல உடுங்க பார்த்துருக்கீங்க நீங்க, துக்க படங்க தாரா சித்தாரா சொய்ய தேசப்படங்க. இது எப்படி அப்படின்னா அந்த ஜின்னுகள் மேலே வரும் சமயத்துல நட்சத்திரங்களை பிடுங்கி சைத்தாயின்னு என்ன செய்வாங்க மலக்குமார்கள், அந்த ஜின்னு அடிப்பாங்க. அந்த சமயத்தை அது அந்த விழு அதாவது உடஞ்சி அப்படியே அந்த நட்சத்திரம் விழுகிற மாதிரி நமக்கு தெரியும். பெரிய அன்பர்களே, அவங்களுக்கு ஆச்சரியம் ஆயிடுச்சு. யாருக்கு? ஜின்னுகளுக்கு. என்னடா இதுக்கு முன்னாடி நம்மளாம் மேலே போயிட்டு இருந்தோம், சர்வசாதாரணமாக எல்லாமே கேட்டுட்டு இருந்தோம், ஆனால் இப்போ மேலே போக முடியலையே, மேலே போனாலும் துண்டங்கான துணிகள் துடிச்சு அடிக்கிறானுங்க இவனுங்க, பெரிய ராடி பண்றானுங்க மலக்குமாருங்க அப்படின்னு ஜின்னுகளுக்கு ஒரு பயங்கரமான ஒரு குழப்பம் வந்துருச்சு. அந்த சமயத்தில் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கால, இன்னைக்கு கூட மக்கா போயிருக்கக்கூடிய சகோதரர்கள் மஸ்ஜிதுல் ஜின் பார்த்துருப்பாங்க. அந்த இடத்துல ஒரு பள்ளிவாசல் கட்டியிருக்காங்க, ஜின் மஸ்ஜிதுல் ஜின் அப்படின்னு. பெரிய அன்பர்களே, அந்த பள்ளிவாசல் அந்த இடத்துல உட்காந்து பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆன் ஓதிட்டு இருந்தாங்க. அந்த சமயத்தில் ஒரு ஜின்னுடைய பெரிய கூட்டம் அப்படியே கிராஸ் ஆச்சு, அந்த சைடு போணுச்சு. போகும் சமயத்தில் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சத்தம் போட்டு குர்ஆனை படிக்கும் சமயத்தில் அந்த ஜின்னுகள் கேட்டுக்குச்சு. கேட்ட பிறகு சொன்னுச்சு, ஃபகாலு இன்னா சமிஅனா குர்ஆனன் அஜபா, என்னையா இது ஆச்சரியமான ஒரு கிதாபு, இந்த கிதாபை நம்ம மூசா அலைஹிஸ்ஸலாம் ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்துல எல்லாம் கேட்டு இருக்கிறோமே, இது உண்மையாலுமே அல்லாஹ்வுடைய கலாம் தான், அல்லாஹ்வுடைய வேதம் தான், இந்த கிதாபின் காரணமாகத்தான் நம்மளால மேலே போக முடியல, இவர் அல்லாஹ்வுடைய சத்திய ரசூல் இறுதி நபி என்பதாக அந்த ஜின்னுகள் தெரிஞ்சுக்கிட்டு போய் அந்த கூட்டத்துல பேசிக்குதுங்க. இந்த ஒரு கூட்டம் போய் கேட்டது, ஒரு பத்து பதினஞ்சு ஜின்னுகள் கிராஸ் ஆச்சு, அந்த குரானை கேட்டுக்கிட்டாங்க. அவங்க போய் அவங்களுடைய கூட்டத்தில் ஜின்னுடைய கூட்டத்தில் போய் சொல்றாங்க, ஃபகாலு இன்னா சமிஅனா குர்ஆனன் அஜபா, நிச்சயமாக நாங்கள் ஒரு பரிசுத்தமான ஒரு வேதத்தை, விசித்திரமான ஒரு வேதத்தை நாங்கள் கேட்டோம் அப்படின்னு போய் சொல்லுது.
பெரிய அன்பர்களே, அன்பா அந்த விஜி ஜின்னுங்கள் எல்லாம் புரிஞ்சுக்கிட்டாங்க, இந்த குர்ஆன் இறக்கப்பட்டதுனால தான் நம்ம வானத்துக்கு போக முடியல, நமக்கு அந்த சக்தி இல்லை, அந்த தடை இருக்குது அப்படின்னு அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. யாரு? ஜின்னுகள். ஹேர் பெரிய அன்பர்களே, பல ஜின்னுகள் அதில் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாங்க. பெருமானாருடைய கரங்களை பிடிச்சி உண்மையான வேதம் தான் குர்ஆனு, இதை நம்ம வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் ஈசா அலைஹிஸ்ஸலாம் காலத்துல கேட்டு இருக்கிறோம், தௌராத்து இஞ்சில் ஜபூர் எல்லாம் இது அல்லாஹ்வுடைய வேதம் தான், இவர் அல்லாஹ்வுடைய இறுதி நபி தான். இவருடைய கரங்களை பிடிச்சி ஜின்னுகளும் முஸ்லீம் ஆயிட்டாங்க. பெரிய அன்பர்களே, இன்னொரு மசலா என்ன அப்படின்னா, மதீனால நாங்க போனோம், இன்னும் பல மக்கள் போயிருக்கிறாங்க. அங்க வந்து ஜின்னு மலை ஜின்னு மலை அப்படின்னு ஒரு இடம் இருக்கு. எங்க இருக்கு? ஜின்னு மலை ஜின்னு மலை அப்படின்னு மதீனால. கிட்டத்தட்ட மதீனால இருந்து ஒரு இருபத்தெட்டு முப்பது கிலோமீட்டர் இருக்கும். டாக்ஸி பிடிச்சி தான் போகணும். ஹாஜி சாப்லாம் போயிருப்பார் மாஷா அல்லாஹ். அங்க எப்படின்னா ஒரு பொருளை நீங்க போட்டீங்க அப்படின்னா எதிர்ப்பா ஓடி வரும் கிராஸா. அதாவது வண்டி இப்படி போகுதுங்களா, கீ கீரை போகாம வண்டி போகும். இப்போ நீங்க ஒரு பொருள் இப்படி உரு உருட்டி விட்டீங்கன்னா அது போய் இப்படி திரும்பி தான் வரும், இப்படி மேலே போகாது, மேலே போக திரும்பி வரும். ஜின்னு மலை, அந்த மலையை பார்த்தீங்க அப்படின்னா செங்குத்தா செங்குத்தா இருக்கும், பயமா இருக்கும். அது நீங்க அசர் நேரத்தெல்லாம் போயிட்டீங்க அப்படின்னா ஆட்டம் கண்டு போயிடும். அந்த மலைக்கு பகுதிக்கு பேரு ஜின்னு மலை. என்ன மலை? ஜின்னு மலை. நம்ம கூட ஒருத்தர் வந்திருந்தார். அவங்க வந்து காஞ்சனா குடிக்காரங்க, கணவன் மனைவி, நம்ம வேடிக்கையானவங்க. அவன் வந்து புருஷன்காரன் கூப்பிட்டாப்புல பொண்டாட்டிய, வாடி எல்லாமே ஜின்னு மலைக்கு போறாங்களே நீ வா அப்படின்னு. நான் வரமாட்டேன் அப்படின்னு. அவன் சொன்ன அது அது சரி, ஜின்னு ஜின்னு மலைக்கு வருமா அப்படிங்கிறான். என்ன சொல்லிட்டார் ஹாஜி சாப்பு, நீயே ஒரு ஜின்னு, ஜின்னு மலைக்கு வருவியா, உங்க சகோதரரை பார்க்க வருவியா அப்படின்னு சொல்லி விட்டார். பயங்கர கோபமாயிட்டாங்க அவன். சார் பெரிய நண்பர்களே, அந்த ஜின்னு மலை அப்படிங்கிறது மதீனால இன்னும் இருக்குது. அங்க எப்படின்னா ஒரு பொருளை போட்டீங்கன்னா மேலே போகிறது கிராஸ் அப்படியே ரிட்டர்ன் வரும். அது மாதிரி ஒரு சக்தி. அந்த இடத்துல என்ன நடந்துச்சு அப்படின்னு இது மட்டும் சொல்லி முடிச்சுக்கலாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திகை கூப்பிட்டு அந்த ஜின்னு மலைக்கிட்ட போறாங்க. போகும் சமயத்துல நைட்டு மகரிப்க்கு பின்னாடி போறாங்க. போகும் சமயத்துல பெருமா சொன்னாங்க, ஹஜ்ரத் அபூபக்கரை இந்த இடத்துல நீங்க நில்லுங்க அப்படின்னு தன்னுடைய கரங்களால் ஒரு கோடு போட்டாங்க. விரலை வச்சு ஒரு கோடு போட்டாங்க, ரவுண்டா கோடு போட்டு, எக்காரணத்தை கொண்டும் இந்த கட்டத்தை விட்டு நீங்க வெளியில வரக்கூடாது, என்ன நடந்தாலும் சரி, என்ன நடந்தாலும் சரி, இந்த கட்டத்தை விட்டு நீ வெளியில வரக்கூடாது, இது என்னுடைய உத்தரவு, இது என்னுடைய உத்தரவு அப்படின்னு சொல்லிட்டு பெருமானார் ஒரு பள்ளத்தாக்கு கீழே இறங்கி போறாங்க. ஒரு பள்ளத்தாக்குல இறங்கி போறான். அங்க கொஞ்ச நேரத்துக்கு போனா பயங்கரமான சத்தம், கையா முய்யா கையா முய்யான்னு பயங்கர சத்தம், அதான் சொல்ல முடியல. ஹஜரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு ஷமாயில திரும்பி அறிவிக்கிறாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு ஏதாவது ஆயிடுமோ, ஏதாவது தாக்குறாங்களோ, ஏதாவது அட்டாக் நடக்குதா அப்படின்னு அவங்களுக்கு தெரியல, ஜின்னு தான் அப்படின்னு. என்னடா இவ்வளவு பயங்கரமான சத்தம் நடக்குது, பயங்கரமான சத்தம், விகாரமான சத்தம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏதாவது துன்பம் ஆயிடுமா அப்படின்னு பயந்து போயிட்டு துடிச்சு இந்த கட்டத்தை விட்டு வெளியில போயிடலாம்னு நினைச்சாங்க. ஆனா பெருமானார் கட்டளை அப்படிங்கிறதுனால என்னால மீற முடியல, அப்படியே அமைதியா உட்காந்துட்டாங்க.
மக்கால இருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்யும் சமயத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல்ல போறாங்க. அதாவது இந்த விரலை வச்சு தான் போறாங்க, இப்படி நடக்கிறாங்க. அதாவது குதிங்கால வச்சு நடக்கல. யாரு? பெருமானார் ஸல்லல்லாஹு இதை விரல்ல இப்படி தான் நடக்கிறாங்க. ஏன்னா அப்படின்னா அடையாளம் தெரியக்கூடாது, எதிரிங்கள் அந்த காலடியை பார்த்துட்டு வரக்கூடாது அப்படின்னு, அதாவது விரலை வச்சு தான் நடக்கிறாங்க, குதிங்கால கீழே வைக்கல. இப்படியே போயிட்டு இருக்கிறாங்க. ஹஜரத் அபூபக்கர் முன்னாடி போறாரு சில நேரத்துல, சில நேரத்துல பின்னாடி வராரு, சில நேரத்துல சைட்ல போறாரு, சில நேரத்துல இந்த பக்கம் போறாரு. பெருமாள் கேட்க, அபூபக்கரோட என்ன ஆயிடுச்சு, ஏன் முன்னாடி போற பின்னாடி வர, ஏன் கூட வர மாட்டேங்கிற அப்படின்னு. அவங்க சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், நான் எப்பயாவது உங்களை முன்னாடி யாராவது தாக்குவாங்க அப்படின்னு நினைக்கும் சமயத்துல நான் முன்னாடி போயிடுவேன். ஏன்னா அந்த வாரி என்ன மாதிரி என்ன அடிக்கணும், முதல்ல அவன் என்னதான் அடிக்கணும், உங்க மேல அடிப்படக்கூடாது. அதே மாதிரி சில நேரங்கள்ல பின்னாடி யாராவது உங்களை தாக்க வராங்க அப்படின்னு எனக்கு மனசுல தோண்டும் போது நான் பின்னாடி வந்துடுவேன். முதல்ல அவன் என்னதான் அடிக்கணும், அதுக்கப்புறம் தான் உங்களை தாண்டி வரணும். அது மாதிரி மனசுல எப்பப்ப நினைக்கிறோமோ அப்பப்ப நான் வந்து உங்களை பாதுகாக்கிறதுக்காக வேண்டி நாலா பக்கமும் வந்துகிட்டு இருப்பேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு துரும்பு கூட படக்கூடாது அப்படின்னு ஹஜரத் அபூபக்கர் ரொம்ப ரொம்ப கவனமா இருப்பார், ரொம்ப கவனமா இருப்பார். அது மாதிரி இந்த நிலைமையில கோடு போட்டு அவர் போயிட்டார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயங்கரமான சத்தம் வருது, தாங்க முடியல, பயமா இருக்குது. ஹஜரத் அபூபக்கர் நினைக்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ்வுடைய கட்டளை மட்டும் இல்லாம இருந்திருந்தா, அல்லாஹ்வுடைய ரசூல் மட்டும் என்ன கட்டளை இடாம இருந்திருந்தா நான் எப்பயோ என்ன செஞ்சிருப்பேன், தாண்டி போய் பார்த்துருப்பேன் அப்படின்னு. அப்புறம் கொஞ்ச நேரம் ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் சென்று இஷாவுடைய நேரம், பெருமானார் அந்த வாதி அந்த பள்ளத்தாக்குலேருந்து நேராக சலாமத்தான் வராது. வரும் சமயத்தில் பார்த்தீங்கன்னா பின்னாடி ஒரு பெரிய கூட்டமே வருது. யாரா அப்படின்னு பார்த்தா எல்லா ஜின்னுகள். அல்லாஹ் அக்பர். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, ஹஜரத் அபூபக்கர் யார் ரசூலுல்லாஹ் எங்கே போயிருந்தீங்க, என்ன சத்தம் அப்படின்னு. அவங்க சொன்னாங்க, ஜின்னுக்கு தப்லீக் தாவத்துடைய வேலைக்கு போயிருந்தேன். அல்லாஹ் அக்பர், தாவத்துடைய வேலைக்கு போயிருந்தேன், இஸ்லாத்தை பற்றி கலிமாவை பற்றி உங்களுக்கு எடுத்து சொல்றதுக்காக வேண்டி போயிருந்தேன். அல்லாஹ்வுடைய கிருபையில் அவங்களுக்குள்ள ஒரு பெரிய குழப்பமே வந்துருச்சு. இப்போ அல்லாஹ்வுடைய கிருபையில் எல்லாம் சாந்தி ஆயிட்டாங்க, எல்லா மக்களும் வந்திருக்கிறாங்க பாருங்க, எல்லா ஜின்னுகளுமே இஸ்லாத்தை சொல்லி கலிமா சொல்லி எல்லாம் முஸ்லீம் ஆயிட்டாங்க. அல்லாஹ் பெரிய பிள்ளை சொல்லப்படக்கூடிய நோக்கம் என்ன அப்படின்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனிதர்களுக்கு மட்டும் ரசூல் கிடையாது, எல்லா படைப்பினங்களுக்கும் ரசூல். எல்லா படைப்பினம் உலகத்தில் படைக்கப்பட்ட ஒம அர்சல்னாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன், உலகத்தில் படைக்கப்பட்ட எல்லா படைப்பினங்களுக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதி தூதர் ரசூலாக இருக்கின்றார். அதனால எப்படி ஜின்னுகளுக்கெல்லாம் அல்லாஹ்வுடைய கிருபையில தாவத்தை கொடுத்து அவங்க எல்லாம் இஸ்லாத்தின் பிரகாரம் வாழ்ந்தாங்களோ, அதே போன்று ஆறு அறிவினால் படைக்கப்பட்ட மனிதர்களாக தெளிவாக இருக்கின்றோம்னா நாமளும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உன்னதமான ஒவ்வொரு வாழ்க்கையும் சுன்னத்துக்களை பின்பற்றக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்த அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.